ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு தேவையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாய்ஸ் அதை வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் நான் வந்து ஆன்லைனில் பை பண்ணியிருக்கேன். அதுக்கான டீட்டெயில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். நான் இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ப்ராடக்ட் வருமா வராதா அப்படிங்கிற ஐடியாவே இல்லை. ஜஸ்ட்டு நான் ஒரு இதுக்காக தான் போட்டேன். எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் தான் போட்டேன். ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வருமா அப்படிங்கிறது தான் என்னோடய டவுட்டாகவே இருந்துச்சு. பட் நான் ரிசீவ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த vlog போட்டிருக்கேன். இந்த மாதிரி பவுலிங் செட் கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்துட்டு ஒரு அபாக்கஸ் டைப்பில் வந்துட்டு ஒரு கிட்டு. இது வந்து ஷேப்க்கான அபாக்கஸ், பால்ஸ் இல்லாமல் ஷேப்க்கான அபாக்கஸும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க, இந்த பவுலிங் செட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலும் நாலு அந்த கோன் ஷேப்பில் இருக்கக்கூடிய பத்தனமும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒடுக்கு இருக்குது, அப்படியே அந்த டிரான்ஸ்ஃபரிங்கில் வந்துட்டு ஒடுங்கின மாதிரி இருக்குது. பட் அதெல்லாமே வந்து நம்மளால் கையிலேயே எடுக்க முடிகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. நான் உங்களுக்கு வீடியோ எண்டில் அந்த போ ஃபோட்டோவையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை வந்து எடுத்துட்டேன். நீட்டாக தான் இருக்கு. ஆனால் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா ஷேப்பை வந்துட்டு நம்ம கரெக்டாக வந்துட்டு செட் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினிங்கில் வந்து இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக அவங்களே வந்துட்டு ஷேப் எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. இது என்னென்ன ஷேப் அப்படிங்கிறதையுமே நம்ம அவங்களுக்கு டீச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லாக இது நல்ல குவாலிட்டியாகவே கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து எந்த குறையுமே இல்லை. அதில் மட்டும்தான் லைட்டாக அந்த ஒடுக்கு அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. பட் இதில் வந்து எதுவுமே இல்லை. ஸோ இதெல்லாமே ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. இதில் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ஒரு ஷேப்லேயும் வந்து ஃபைவ் ஃபைவ் பீசஸ் அண்ட் கலர்ஸுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே கிட்ஸுக்கு வந்து அட்ராக்டிவாகவும் அவங்களுக்கு விளையாட்டுலேயே வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கிற மாதிரியும் இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பால் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அந்த ஷேப் வந்துட்டு கோன் ஷேப் வந்து டென் வந்து கொடுத்துருக்காங்க ஃபைவ் கலர்ஸில். இதெல்லாமே நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் எப்படி சொல்கிறதுனா இந்த ப்ரைஸுக்கு வந்துட்டு இது ரொம்பவுமே வந்துட்டு வேர்த்தபிள் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ப்ரைஸுக்கு இது கிடைக்குமா அப்படிங்கிறதே வந்துட்டு டவுட்டு தான். பால் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு.
பால் வந்து இப்படி ஹோல்ட் பண்ணுறதுக்குமே வந்து ஸ்பேசஸ் வந்து நீட்டாக கொடுத்துருந்தாங்க. ப்ராடக்ட்டு பால் வைஸ் வந்து நல்லாவே இருந்துச்சு அழகாக. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அன்பிலீவபிள்னு தான் சொல்லணும். எவ்ரி கிட்ஸ் வந்து இதை வாங்கி விளையாடுறதுங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா லேர்ன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ப்ராடக்ட் மோசம்னு சொல்ல முடியாது. பட் நம்ம இந்த ஒடுக்கெல்லாமே எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. கையில் எடுக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த இதெல்லாமே நான் வந்து கையிலேயே எடுத்துக்க முடிஞ்சது தான் இருந்துச்சு. ஸோ நான் அதெல்லாமே எடுத்ததுக்கப்புறம் அந்த பாட்டில்ஸ் எல்லாமே இந்த அளவுக்கு கிளியராக நீட்டாகவே இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வர்த்தபிள் ப்ராடக்ட் வந்து ஆஃபரில் வந்துட்டு நான் மீஷோவில் தான் அதை பை பண்ணியிருந்தேன். இது ஜஸ்ட் இது ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ்க்கு, அதாவது ப்ரீபெய்ட் ஆர்டர், அப்புறம் வந்துட்டு நான் டிஃபெக்டிவ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் அப்ளை பண்ணுறப்ப எனக்கு ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் வந்துச்சு. நான் ஃபைவ் ருபீஸ் ஸ்மார்ட் காயினும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதே ப்ராடக்ட் உங்களுக்கும் உங்கள் கிட்ஸுக்கும் நீங்கள் தேவைப்படுது அப்படின்னு நான் சொல்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறேன். பட் இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், லோ ப்ரைஸில் இருக்கிற ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? இதோ உங்களுக்காக நம்ம சேனல் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.